ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நாம் புஷ்ப பத்ததியில் பார்த்துட்டு இருக்கோம். இது முந்நூற்றி இருபத்தேழாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. நிவேசிதாம் ரங்கபதேஹே பதாப்ஜே மன்யே சபர்யாம் மணிபாதரக்ஷே த்வத் அர்ப்பணாத் ஆபதிதாம் அபஸ்யத் காண்டீபதன்வா கிரீச உத்தமாங்கே. நிவேசிதாம் ரங்கபதேஹ பதாப்ஜே மன்யே சபர்யாம் மணிபாதரக்ஷே த்வத் அர்ப்பணாத் ஆப ஆபதி ஆபதிதாம் அபஸ்யத் காண்டீபதன்வா கிரீச உத்தமாங்கே. கிரீசோத்தமாங்கேன்னு இருக்கு, அது கிரீச உத்தமாங்கே அப்படின்னு நம்ம படிக்கலாம். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. மணிபாத ரக்ஷே, மணிபாத ரக்ஷையே காண்டீப தன்வா, காண்டீப வில்லை உடைய அர்ஜுனன் ரங்கபதேகே பதாப்ஜே ஸ்ரீரங்கனின் திருவடித்தாமரைகளில் நிவேசிதாம் சபர்யம் சேர்க்கப்பட்ட மலர்களை கிரீச உத்தமாங்கே, உத்தமான உயரத்தில் இருக்கும் அங்கம், கிரீசனுடைய உத்தம அங்கம்னா சிவபிரானுடைய தலையில் சிரசில், அதாவது அபஸ்யத்து பார்த்தோம். இது வந்து ஒரு ஒரு இன்சிடெண்ட். அதாவது மணிபாத ரக்ஷையே கூப்பிட்டுட்டு மெசேஜ் சொல்கிறார். காண்டீவ தன்வா ரங்கபதேகே பதாப்ஜே நிவேசிதாம் சபர்யாம் கிரீச உத்தமாங்கே அபஸ்யத்து. அர்த்தமாக உங்களுக்கு? சிவபிரானுடைய தலையில் பார்த்தான் ஸ்ரீரங்க பெருமானிடம் திருவடிகளில் சமர்க்க சமர்ப்பிக்கப்பட்ட பூக்களை. இப்போ மன்யே நான் அடியேன் யூகிக்கிறேன், இது என்னோட கெஸ்ஸு அப்படின்னு தேசிகர் சொல்கிறார். என்ன கெஸ் பண்ணுறார்? சிவபிரான் உம்மை தலையில் சூடி இருக்க பெருமான் திருவடிக்கிட்ட மலர்கள் நம்ம சேர்த்துக்கிறோம். இது சிவபிரான் இந்த பாதரட்சையில் தலையில் சூடி இருக்கிறான். அப்பொழுது அந்த பெரு பெருமானுடைய திருவடிக்கிட்ட மலர்கள் துவத் அர்ப்பணாத் ஆபதிதாம் உமக்கு அர்ப்பணமாக உம்மேல் விழுந்து இருக்க அர்ஜுனன் அதை கண்டான். எப்படி அர்ஜுனன் பார்த்தான்னா, பாதரட்சையின் மேல் இருந்த மலர்களை பார்த்தான், பாதரட்சையை சிவபிரான் தலையில் சூடியிருந்தான் அப்படின்னு முக்கியத்துவம் பாதரட்சைக்கு கொடுத்துட்டார் இந்த ஸ்லோகத்தில். அர்த்தமாக நினைக்கிறேன், உங்களால் அனுபவிக்க முடியுது அவரோட கற்பனையை. ஸோ இதான் ஸ்லோகம், திருப்பி படிக்கிறேன்.
நிவேசிதாம் ரங்கபதே பதாப்ஜே மன்யே ஸபர்யாம் மணிபாதரக்ஷே த்வத் அர்ப்பணாத் ஆபதிதாம் அபஸ்யத் காண்டீவதன்வா கிரீச உத்தமாங்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.